ஏண்டி நாலு சோயா சில்லி போட்டு வச்சுருப்பேன், போகும்போது வரும்போது ஆக்கட்டு அதை நீயே தின்னுட்டேனா பிள்ளைகளுக்கு எப்படி திங்கிறது, நாங்களாம் எப்படி திங்கிறது?
நான் நிறைய செஞ்சு வச்சிருக்கேன், நிறைய செஞ்சு வச்சிருக்கேன்,
ஆ சோயா சில்லி வச்சுருக்கேன், அங்கே வா, நீ பதில் சொல்ல வா.
நிறைய வச்சிருக்கேன். அவன் ஆயா பேரே சொல்ல
நீ அங்கே வா, நீ அங்கே வா, உன்ட்ட ஒரு கேள்வி கேட்கணும், எல்லாத்துக்கும் தே நீ பதில் சொல்லணும்.
இந்த இருக்குல்லடா, இது திங்க மாட்டேங்கிறேன்.
இந்த குக்கர் நீ வந்து எத்தனை தடவை வச்சுருக்க? சாப்பாடு விசில் வச்சுருக்க,
ரெண்டு டைம்,
எதுக்கு ரெண்டு டைம் வைக்கிற
ஒரு தடவை வந்து விசில் அடிக்கல.
விசில்? அதால் எப்படி புது குக்கர் எப்படி விசில்? பொய் சொல்லாமல் சொல்லு.
உண்மையுமே புது குக்கராக இருந்தாலும் உள்ள வந்து நேற்று வச்சு
எதுக்கு வந்து சோறு வந்து தண்ணி கட்டுது? நீ அளவு தண்ணி வைக்கிறியா?
விசில் அடிக்கிறதுக்கு முன்னாடி இறக்கிட்டேன்.
நீ எப்படி தண்ணி வைக்கிற?
அளவு தண்ணி தான் வைக்கேன்.
அளவு தண்ணி எதில் அளந்து வைக்கிற?
நம்ம எதில் அரிசி எடுக்கமோ அதில் ஒரு கப்புனா அதுக்கு ரெண்டு கப்பு.
அப்புறம் எதுக்கு வந்து தண்ணி வந்து நிறையா வருது?
அதான் சொல்கிறோம்ல, குக்கர் விசில் அடிக்கல.
அதெல்லாம் இல்லை, விசில் வந்து தானே நீ அமர்த்தின மொத.
எங்கே விசில் வரல, விசில் வராமல் ஊதி ஊதி வைக்கணும்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் பார்க்க மணி ஒம்பதாயிடுச்சு. ஐயோ அவனுக்கு சாப்பாடு விட்டுருவேன்னு சொல்லிட்டு மேலே டாப்பில் சாப்பாடு எடுத்துட்டு திரும்ப மூடி உள்ளே வச்சேன்.
உள்ள ஒரே தண்ணி கட்டி இருந்தது, மறுபடியும் ரெண்டாவது வச்சிருக்கேன். இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆமாம், இப்போ எப்படி இருக்குன்னு பாரு. விசில் போனோன்னு பாருங்க.
ஸோ சோயா சில்லி இது வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி மாதிரி போட்டிருக்கா. ஸோ உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.